நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வழியாய் போடு. நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு. உன்னை ஒவ்வொரு இரவிலும் தேடுகிறேன், நீ தேய்கின்ற நாளில் வாடுகிறேன். உன் மௌனத்தில் ஆயிரம் பாட்டு, நான் மயங்குகிறேன் அதை கேட்டு. நீ மாலையில் வருவதும் காலையில் மறைவதும் என்னடி விளையாட்டு. நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு. காதல் பேசும் வயதுக்கு வந்த நிலா, உன்னை நெஞ்சை தீண்ட அனுமதி தந்த நிலா. தன் மனதை சொல்லிவிட தயங்குது தந்த நிலா. அடாதாம் ஏவாள் பார்த்தது பழைய நிலா, என் ஆசை நெஞ்சை ஈர்த்தது புதிய நிலா. தன் கனவுகளை மெல்ல முனகும் நிலா, என் ஆயுளையே அள்ளி பருகும் நிலா. பகலுடன் இரவும் பதினெட்டு வருடம் வளர்ந்தது இந்த நிலா, இது உனக்கே சொந்த நிலா. நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வழியாய் போடு. கண்ணில் கண்ணில் கனவுகள் பூசுகிறாய், என் காதல் நெஞ்சில் நினைவுகள் வீசுகிறாய். தொட தொட நான் வருகையிலே தொலைவினில் ஓடுகிறாய். அட நானும் உன்னை பார்ப்பது தெரியாதா? நான் பேசும் வார்த்தை உனக்கது புரியாதா? அடி நான் இருந்தேன் உன் ஞாபகமாய், அதை சொல்லுகிறேன் நான் சூசனமாய். அருகில் நானும் தொலைவில் நீயும் இருந்தால் காதலது என் கேட்கும் கேள்வி இது. இந்த சாங்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.